அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்குள்ள நம்ம பேக் டு பெவிலியன்ற மாதிரி. என்னதான் இருந்தாலும் இரண்டாம் தேதி தான் நம்மளுக்கு ஒரு முழு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி. அப்போ தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இன்னும் நிறைய செய்திகளை தொகுத்து வழங்கலாம். கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் நம்ம செட்டில் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் டீட்டெயில் நிறைய நம்ம பேச முடியும். அதை தாண்டி இப்போ இருக்கக்கூடிய தமிழக சூழ்நிலையில் இன்றைக்கி ரீசெண்டாக அதுவும் இன்றைக்கெல்லாம் ரொம்ப பரபரப்பான செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் ரெக்வஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ட்ரம்ப் ஐயா உங்களுக்கு வேலை வந்துடுச்சு, நீங்கள் தலையிட்டால் மட்டும்தான் பிரச்சனையெல்லாம் தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் எங்கேயோ எல்லா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தான் அணுகுறீங்க, அதனால் பார்த்து கொஞ்சம் முடிச்சு வைங்க ட்ரம்ப் ஐயான்ற மாதிரி அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுட்டு நான் எங்கே என்ன சொல்கிறேன்றது ஒரு சிலர் புரிஞ்சிருப்பீங்க. புரியல அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மிக முக்கியமான அலசல் என்னென்னா, இந்தியா இந்தியானே வருது பாருங்கள், பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில், பலூச்சிஸ்தான் இருக்கக்கூடிய பகுதியில் சாதாரண சண்டைலாம் இல்லை, பயங்கரமான சண்டை. இரண்டு பக்கம் வந்து இராணுவ டேங்கிங்கெல்லாம் இராணுவ டேங்க்லாம் வச்சு டமார் டுமின்னு சுட ஆரம்பிச்சிருக்காங்க. அடடே என்னப்பா திடீர்னு அந்த பகுதியை எப்படி அப்படி போயிட்டீங்களே, இது எப்பயோ எதிர்பார்த்தது, பட் இப்போ நிகழ்ந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, இந்தியாவுக்கு எதிராக விடப்படுகிற எச்சரிக்கைகள் என்ன, ஒரு வழியாக பாகிஸ்தான் கொஞ்சம் அப்படியே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பங்களாதேஷில் நடந்த மற்றொரு நிகழ்வு ஒன்று பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. அப்புறம் இஸ்ரேல் நடந்த சம்பவம் சரி, அப்புறம் சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா எடுத்த நடவடிக்கைகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு முழு தகவலாக இன்றைய பதிவில் நம்ம பார்த்து விடலாம். வாருங்கள். இன்று நம்ம நேரம் எங்கே தெரியுமா போக போகிறோம்? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதிக்கு போக போகிறோம். தயாராக இருங்க. அதுவும் குறிப்பிட்ட பேராஷூட்டை கட்டி தான் நம்ம இறங்க போகிறோம். ஏன்னா அங்கே தரையிறங்கிறது கொஞ்சம் வசதி இல்லை, அங்கே கொஞ்சம் ஓடுதளம் கொஞ்சம் சரியில்லை, அதை கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எங்கே தெரியுமா தரையிறங்குறோம்? இப்போ விமானத்திலிருந்து பாராஷூட்டை கட்டி குதிக்கணும் அப்படின்னா நம்ம தரையிறங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பகுதினா அங்கே ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்குள்ள ஒரு சிவப்பு கலரில் வட்ட வட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியில் தான் நம்ம தரையிறங்க போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பகுதியில் ஆப்கானிஸ்தானுடைய இராணுவமும் பாகிஸ்தானுடைய இராணுவமும் டமார் டுமிர் டமார் டமார் டுமிர் டமார்னு இந்த இடத்துல கடுமையான ஒரு யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யுத்தம்னே சொல்லலாம். பட் இதை நம்ம இரண்டு வகையில் பிரித்து பேசிடலாம். உங்களுக்கு மற்றொரு வரைபடத்தை இங்கிருந்து எட்டி பார்த்துக்கோங்க. அங்கே நம்ம தரையிறங்கலாம் வேண்டாம், இங்கேயே இருக்கலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா வசிரிஸ்தான் பகுதியில் தாக்குதல் வழக்கமாக நடக்கும். இந்த தாக்குதல் யார் கைவசம் இருக்குது அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தெஹ்ரிக்கே தாலிபான்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பட் தெஹ்ரிக்கே தாலிபான்களுடைய தாக்குதல் அப்படின்னா அது வசிரிஸ்தான் மேற்கொண்ட பகுதி. ஆனால் கீழே இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னா பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய பகுதியை நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இது வெறுமனே நம்ம எப்படி நம்பலாம்? அதாவது நம்பலாம் மீன்ஸ் இந்த தாக்குதல் எப்படி நம்ம திடீர்னு அந்த பகுதியில், அதுவும் பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் ஏற்படுது அப்படின்னா நம்ம இதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு. காரணம் என்னவென்றால், இப்போ நடத்தப்படுகிற யுத்தம் வந்து பலுச்சிஸ்தான் வந்து அதிக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. திடீர்னு இந்த இடத்துல நோட் பண்ணுங்க, தெஹ்ரிக்கே தாலிபன்கள் தாக்குதல் நடத்தலை, தாலிபனுடைய ஃபோர்ஸஸ் வந்து அந்த இடத்துல தாக்கல் நடத்துகிறாங்க. அப்போ தாலிபன்களுடைய ஃபோர்ஸஸ் அந்த இடத்துல தாக்கல் நடத்துகிறாங்கன்னா, இப்போ ஏற்கனவே பெரிய அளவுக்கு அங்கே இராணுவம் வந்து ப்ரெசன்ஸ் இல்லாமல் இருந்தாங்க. ஏன்னா உள்ளே நுழைஞ்சாவே இவங்க பலுச்சிஸ்தான் லிபரேஷன் என்ன பண்ணாங்க, இப்போ ஏதாவது ஒரு வகையில் குண்டு வச்சு தகர்த்துறாங்கன்ட்டு. ஸோ பெரும்பாலும் அங்கே இராணுவத்தை அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக இவங்க உள்ளே நுழையிறாங்கன்னா, அவங்க இராணுவம் உள்ளே வருது அப்படின்னா இது நிஜமான ஒரு யுத்தமாக, பேசி வைக்கப்பட்ட யுத்தமா, இல்லை சீனா வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியை தாலிபான்கள் மூலயமா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்களா? இந்த மூன்று கேள்விகளுக்கான விடைகள் இந்த இடத்துல இருக்குது. வெறுமனே வந்து நம்ம இது பெரிய அளவுக்கு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அதுக்கு அந்த பகுதி அந்த மாதிரி பலுச்சிஸ்தானுடைய முக்கியமான கட்டுப்பாடு தனிநாடுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல தாலிபான்கள் உள்ள நுழையிறாங்கன்னா ஒருவேளை பாகிஸ்தான் வந்து திருப்பி தாக்கல் நடத்துகிற மாதிரி பலுச்சிஸ்தானை பலவீனப்படுத்துகிறாங்களா, இல்லை நிஜமாவே அந்த இடத்துல இராணுவம் பெரிய அளவுக்கு வெளியேறினதுனால திடீர்னு தாலிபான்கள் உள்ள நுழையிறாங்களா, இல்லை ஏற்கனவே மறுவைத்த நபர்கள் என்ன விதமான ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் ஆப்கானோட உதவியோட சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு கொஞ்சம் பலுச்சிஸ்தானுக்குள்ளே வந்து வேலை செய்யலாமான்ற மாதிரியும் பேசப்பட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இதை மூணையும் நம்ம கம்பேர் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணலாம். அவசரப்பட்டு நம்ம எந்த செய்தியும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு செய்தி உண்மை, இரண்டு தரப்புலையும் இராணுவ டேங்கை வச்சு வெறித்தனமாக சுட்டுக்கிறாங்க. இவங்களும் அவங்களும் பயங்கரமாக சுட்டுக்கிறாங்க. இதில் பாப்கார்ன் சாப்பிட்றது யாருன்னா பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி உட்காந்து பாப்கார்ன் சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா நம்ம ஏரியாவில் வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, என்ன பிரச்சனை தெரியலன்னு திடீர்னு தாலிபான்கள் இந்த பகுதி ஏன் திடீர்னு தாக்கல் நடத்துகிறாங்கன்றதுக்கான விடைகள் வந்து நாளை கிடைத்துவிடும். இது தற்போதைய கிடைத்த செய்தி. மாலை நேரத்திலும் இரவு நேரத்திலையும் குறிவைத்து தாக்கல் நடத்தப்படுறாங்க. ஒன்று, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஷபாக் ஷெரீப் அவர்கள் வந்து கொஞ்சம் ஒரு உண்மையை பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்னா, சுமார் அதிகாலை நான்கு முப்பது மணி அளவிலே இந்தியா நடத்திய பிரம்மோஸ் ஏவுகணை தாக்குதலில் நமது அநேக இலக்குகள் குறிவைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நான் ஆசிப் முனீர் அவர்களிடம் பேசினேன். The great general Asim Munir அவர்கள் எடுத்த அதிரடி நடவடிக்கைகள் மூலயமாக எதிரிகளுக்கு தக்க பாடம் புகட்டப்பட்டது. அவர்கள் ஒரு அடி அடித்தார்கள் என்றால் நாங்கள் இரு அடி மூன்று அடி அடித்து தக்க பதிலடி கொடுத்திருக்கிறோம்ன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பதிலடி கொடுத்தீங்க கொடுத்தீங்கன்னு சொல்றீங்களா ஐயா, இந்த மேக்ஸர் அப்படின்ற ஒரு சேட்டலைட் இமேஜஸ் வந்து தொடர்ந்து வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. எந்தெந்த பகுதியில் தாக்கல் நடத்தினாலும் அதனுடைய இழப்புகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் மறைக்க முடியாது. ஏன்னா அவங்க அமெரிக்காவில் நடந்த இழப்புகளை விட இந்தியாவில் இழப்புகள் ஏற்பட்டிருந்தா இந்நேரம் கண்ணில் மிளகா பொடியை போட்டு தேடி இருப்பாங்க. சரி, விளக்கண்ணியை விட்டு தேடி இருப்பாங்களா ஏதோ ஒன்று அதை போட்டு தேடி இந்நேரம் ஆதாரங்களை வெளியிட்டிருப்பாங்க. இந்தியாவில் நடந்திருந்தா இது வந்து அமெரிக்காவோட ஊடகங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு.
ஏன்னா அவங்க அங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஆதாரங்கள், அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, தாக்குதல் நடத்தப்பட்டு இழப்புகள் ஏற்பட்ட பகுதியில் சேட்டிலைட் இமேஜஸ் மீதி எல்லாம் ஊடகங்களை வந்து அடக்கிடலாம். எப்படின்னா, இப்போ வேற ஏதாவது தாக்கல் நடத்தப்பட்டு வேற ஏதாவது உதிரிபாங்கள் கிடைச்சி அதை கொண்டு போகிற பகுதியை கூட நடக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு பேஸ், ஏதாவது இராணுவ நிலைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டு இழப்புகள் ஏற்பட்டிருந்தா இத்தனை நாள் மறைத்திருக்கவே முடியாது. இன்னுமே இந்த பொய்யை பேசிக்கிட்டு ஏதாவது ஒரு சின்ன ஆதாரம் கொடுங்க பாகிஸ்தான், ஏதாவது ஒரு சின்னது ஒரு குண்டூசி இப்படி தூக்கி போட்டோம், இப்போ அந்த எல்லை பகுதியில் விழுந்துருச்சு, அதுதான் எங்களுக்கு ஆதாரம், ஒரு சின்னதை கூட காட்டாம இன்னுமே அந்த மக்கள் நம்புறாங்கன்னு நினைச்சு ஒரு பேசுறாரா, இல்லை ஒரு காமெடி பீஸ்ன்னு பாக்குறாங்களா, எனக்கு புரியல. எனக்கு எதன் அடிப்படையில் பேசிட்டு இருக்கிறாரு தெரியல. பட் இங்கே அதை பற்றி கொஞ்சம் ஓரளவு குறைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு சில கட்சிகள் தான் அரசியல் ஆதாயத்துக்காக இதை எடுத்து பேசிட்டு இருக்காங்கன்றதை நம்ம இன்னொரு ஆங்கிள் நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன் நான். பட் இதையெல்லாம் தாண்டி இப்போதைக்கு பேசலை. பட் அவங்க தான் ஓடி ஒன்று வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நேற்றைய தகவல்கள் என்னன்னா, இராணுவமும் அங்கே இருக்கக்கூடிய லக்ஷரி த தொய்பானுடைய தீவிரவாத இயக்கமும் இணைந்து ஒரு ரேலி ஒன்று நடத்துகிறாங்க. அதாவது வெற்றி விழாவை கொண்டாடுறாங்க. அந்த வெற்றி விழாவில் இரண்டு வெவ்வேறு இடத்துல நிகழ்ந்ததில் ஒரு இடத்துல லக்ஷரி தொய்பானுடைய மிக முக்கியமான முசமில் அப்படின்ற ஒருத்தர் அவன் வந்து பேசும்போது அவன் வந்து முஸ்லீம் லீக்கோட மிக முக்கிய பொறுப்பில் இருக்கான். அவனும் இன்னொரு ஆள் யாருன்னா அமீர் ஹம்சா வந்து இந்த டெரரிஸ்ட் ஃபவுண்டர் கோ ஃபவுண்டர் வந்தான், லக்ஷரி தொய்பானுடைய கோ ஃபவுண்டர். இவங்க வெவ்வேறு இடத்துல பேசும்போது காஷ்மீரும் நம்மளுக்கு தான், மற்ற பகுதியும் நமக்கு தான், அங்கே இருக்கக்கூடிய மற்ற மத மதத்தினருக்கு குறிப்பாக இந்துக்களுக்கெல்லாம் யாருக்கும் எந்த இடமும் கிடையாது, இனி அதை ஃபுல்லாக இஸ்லாம் தேசமாக மாற்ற வேண்டியதான் நம்மளுடைய மு முதன்மையான நோக்கம் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஜிந்தாபாத்னு சொல்லிட்டு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மேடையிலே இந்த பக்கம் இராணுவம் இருக்காங்க, இந்த பக்கம் தீவிரவாதிகள் பேசுகிறாங்க. தீவிரவாதிகளும் இராணுவமும் ஒன்றாக இணைந்து ஒரு பேட்டி கொடுக்கறது உலக வரலாற்றில் இதுதான் முதல் முறை. இது நம்ம தீவிரவாதின்னு சொல்ல, ஐநாவால் ஐநாவே ஒட்டுமொத்த ஐநாவும் இந்த இரண்டு நபர்களும், இந்த ஒன்று முசமிலும் சரி, இன்னொருத்தரோட பேர் வந்து அமீர் ஹம்சா, இந்த இரண்டு பேரும் தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள். அவங்களோட நின்று வெளிப்படையாகவே இந்தியாவுடைய எல்லை பகுதியில் ஊடுருவ போகிறோம், அடிக்க போகிறோம், துவம்சம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நேற்று கத்து கத்துன்னு கத்தி கடைசியில் அந்த மைக்கே ஐயா என்னை விட்டுடுங்க, நான் எப்படியாவது அவங்ககிட்ட டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன், அந்த மைக்கு கெஞ்சி பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. அந்த அளவுக்கு கத்தி இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னுமே பாகிஸ்தான் இராணுவம் நல்லவங்க, அவங்க ரொம்ப சிறப்பான ஆளுங்க, நம்ம தான் அப்படி தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறேன்னு யாராவது நினச்சிருந்தீங்கன்னா அந்த மனசை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஒட்டுமொத்த தீவிரவாத குரூப் எல்லாமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனி இந்தியா என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயம் ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கான்னா தீவிரவாதம் முடிவடையலை, இனிதான் தொடக்கம் அப்படின்றத நான் இன்றைக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய திட்டத்தில் இருக்காங்க, பார்க்கலாம். அவர்கள் தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்திய இராணுவம் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அதை அது வெகு தொலைவெல்லாம் இல்லைன்னு கண் கூட தெரியுது.
குறிப்பாக ஆப்ரேஷன் ஷீல்டு ஒரு மூன்று பகுதி, மூன்று டிஸ்ட்ரி டிஸ்ட்ரிக்ட்னு வருது பாருங்கள், ஸ்டேட்டில் ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, சண்டிகர், இது எல்லா இடத்துலையும் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணாங்க. பட்டு ஒரு சில காரணங்களுக்காக முப்பத்தி ஒன்றாம் தேதி தள்ளி வச்சுருக்காங்க. திடீர்னு அமித்ஷா அவர்கள் என்னன்னு தெரியல, ஜம்மு காஷ்மீருக்கு போயிருக்காங்க. ஏதோ ஒரு பரபரப்பான சம்பவம் அந்த இடத்துல இருக்குது. இருந்தாலும் நான் ஓவர் ஹைப் பண்ணி சொல்லலை இந்த இடத்துல. இப்படி தான் அப்படி தான் உங்களை பகீர் தகவல் உள்ளாக்கி உங்களை பகீர்னாக்க விரும்பல. அடுத்து நம்மளை சிம்பிளாக சொல்லணும்னா இந்தோனேசியாவுக்கு வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் அவங்க பாட்டியும் போனாங்க. ஸோ பாட்டியும் பேரனும் ஏற்கனவே வியட்நாமில் போயிட்டு பல பிரச்சனைகள் இருந்தது. அதை பற்றி நம்ம அதிகமாக பேச வேணாம். அது பாட்டிக்கும் பேரனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அந்த பிரிஜிட்டியும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களையும் சொல்கிறேன் நான். இப்போ இந்தோனேசியா என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்து புதிதாக உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு ரஃபேல் விமானங்கள் வாங்குறதுக்கான உத்தரவு ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சீன ஊடகங்களும் மற்ற ஊடகங்களும் பெரிய அளவுக்கு ஒரு போலி செய்தியை வெளியிட்டு இந்தோனேசியா வாங்கலை, ஆச்சா போச்சா ஹோச்சா அப்படி இப்படின்னு பல அழிவுகள் ஏற்பட்டது, பாகிஸ்தான் அடித்த அடியில் ரஃபேல் விமானம் படுத்து விட்டதுன்ற மாதிரிலாம் ரொம்ப சொன்னாங்க. பட் அப்படிலாம் இல்லை, சிறப்பான செயல்பாடு. அடுத்து ஒரு நாற்பத்தி ரெண்டு விமானங்கள் வந்து வாங்கப்படும்னாங்க. பொய் என்றைக்குமே ரொம்ப நாள் நிலைக்காதில்லை. அதனால தான் இன்னைக்கு கூட எடுத்து பார்த்தேன் நான். இந்த ஜாங்டு ஏர்கிராஃப்ட் கோ லிமிடெட் இன்னைக்கு கூட அவங்களோட பங்குகள் வந்து பெரிய அளவு குறைஞ்சிட்டு தான் இருக்குது. எங்கே அஞ்சு நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டுல இருந்தது ஃபுல்லாக குறைஞ்சி வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா பொய் ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாதுல்ல, அது ஒன்று. என்னன்னா பங்களாதேஷ் பங்களாதேஷுக்குள்ளார டாக்கா யூனிவர்சிட்டியில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளிங்க, இவர் வந்து கொஞ்சம் மத வெறியரும் கூட, ஏடிஎம் அசார் அப்படின்ற ஒரு நபரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. அந்த விடுதலை பண்ணதுக்கு முதல் முறையாக அவங்க நாட்டுக்குள்ளாரே விளக்குகளை ஏந்தி இந்த மாதிரியான தீவிரவாதிகள் வந்து இருக்கக்கூடாது, வெளியிட்டிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு போராட்டம் நடக்குது. ஏற்கனவே யூனுஸ் அரசாங்கத்துக்கு எதிராக ரெண்டு மூணு போராட்டம் நடந்தது. என்னன்னா அது அந்த போர்ட் விவகாரத்தில் வெளிநாடுகளுக்கு ஆர்டர் கொடுக்குறான்ற அடிப்படையில் தான் அந்த போராட்டம் நடந்தது. பட் முதல் முறையாக நிறைய தீவிரவாதிகளை தொடர்ந்து வெளியிடுறாரு. இது வந்து நாட்டுக்கு நல்லது இல்லைன்ற அடிப்படையில் ஒரு போராட்டம் நிகழ்ந்திருப்பது ஒரு ஆச்சரியத்தின் அறிகுறி. பார்க்கலாம், பங்களாதேஷில் மாற்றம் நிகழப்போகிறது, உடனடியாகவா இல்லை மெதுவாகவா இல்லை காலம் கடந்தா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஃபைனலாக ஃபைனல்னா இல்லை, அடுத்த ஒரு செய்தி என்ன, இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் என்னன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தை தான் வந்துடுச்சு. விக்ஸா போடி வந்து ஹமாஸ் கிட்ட பேசுகிறாரு, இவங்களும் ஒத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்பட்டா இன்னைக்கு நெதன்யாகு ரொம்ப வெறித்தனமாக பேசியிருக்கிறாரு. இந்த யுத்தம் பொறுத்த வரைக்கும் எவில் சாத்தான்களுக்கு எதிரான ஒரு யுத்தம். அவங்க நாங்கள் தாக்கல் நடத்தப்படுறது எல்லாமே வந்து ஹியூமன் அனிமல்ஸ், மனித மிருகங்கள், மான்ஸ்டர்ஸ், அப்படின்னு நிறைய வார்த்தைகளை வந்து கண்டிப்பாக அந்த மனித மிருகங்களை வந்து நாங்கள் அப்புறப்படுத்தாமல் விட மாட்டோன்ற ஒரு டைலாக்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படி பேசுனதை பார்க்கும்போதே தெரியுது. பட் ஆனால் ஊடகங்கள் இல்லை இல்லை அமைதி பேச்சுவார்த்தை நெருங்குனாங்கன்றாங்க. தொடர்ந்து அவங்களோட டனல்கள் எல்லாமே எங்கெங்கே இருக்கோ அந்த டனல்கள் அழிக்கப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து வெளியேற்றிருக்கிறாங்க. ஒரு வழியாக இன்றைக்கி காலையிலிருந்து மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை மூன்று இடத்துல கொடுக்குறாங்க. ராஃபாவிலே இரண்டு இடமா பிரிச்சிருக்காங்க. இன்னொன்று வந்து நெட்ஸரும் காரிடரில் ஒரு மூன்று பகுதியாக ஒட்டுமொத்தமாக அவங்க டார்கெட் வந்து ஒரு அஞ்சு லட்சம் மக்களுக்கான உணவு பாக்கெட் எல்லாமே வந்து விநியோகம் கொடுத்துருக்காங்க. நிறையா பதிவுகளும் பார்க்க முடியுது. ஒரு சில பதிவுகள் அவங்க உள்ளே வரும்போது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அந்த கூட்டத்தை வந்து கலைக்கவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மதிய பதிவில் நான் ஆர்கே சேனலில் சொன்னது என்னென்னா, ஹமாஸ்னுடைய அங்கே உணவு குடோன் மாதிரி இருந்திருக்கு. அந்த உணவு குடோனுக்குள்ளார போயிட்டு பெரிய அளவுக்கு மக்கள் எடுத்திருக்காங்க. ஹமாஸுக்கு எதிரான போராட்டங்கள் வலுத்திருக்கிறதா என்றால் வலுத்திருக்கிறது, நிச்சயம் வலுத்திருக்கிறது. ஏன்னா ஒரு சில பேட்டியெல்லாம் இப்போ அங்கே மக்கள் அமெரிக்கா கொடுக்குற உதவியெல்லாம் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மறித்து கேட்கும்போது அவங்க அமெரிக்காவை வந்து ப்ரைஸ் பண்ணுறாங்க, எங்களுக்கு உதவி பண்ணுறாங்கன்றதை ப்ரைஸ் பண்ணுறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். அது மாதிரி பதிவுகளும் பார்க்க முடியுது. அது இல்லாமல் அங்கேயே என்னென்னா அந்த உணவும் சரி மீதி எல்லாமே இப்போ எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட இவ்வளோ உணவு வச்சுட்டு ஏன் இத்தனை நாளாக கொடுக்கல மக்களுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல விளைந்திருக்கிறது. அதனால் இதையெல்லாம் சமாளித்து எப்படி கடந்து வர போகிறாங்க ஹமாஸ் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிகழ்வு. ஆனால் அவங்களுக்கு எதிராக மக்கள் திரும்பி இருக்கிறாங்களா அப்படின்னாங்கன்னா நிச்சயம் திரும்பி இருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடக்குமோ அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் வந்து பெரிய அளவுக்கு போயிட்டு தான் இருக்குது. இப்போல்லாம் எப்படின்னா நிறைய அந்த கடைவீதி பகுதியில் கூட மக்கள் வந்து குரூப்பாக உணவுக்காக அந்த வெளியே வர சுச்சுவேஷனும் பார்க்க முடியுது. இந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் தந்துமே இன்னும் போதிய அளவுக்கான ரீச் வந்து அந்த இடத்துல இல்லைன்னு தெரியுது. இன்னும் மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் யாராக இருந்தாலுமே சரி அமெரிக்காவுக்குள்ளே வரணும் அப்படின்னா உங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை வந்து நாங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுவோம். நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிரானவர்களாக இருந்தீர்கள் என்றால், இஸ்ரேல் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வரதை தவிர்த்துருங்க, நீங்கள் வராதீங்கன்ட்டாங்க. நாங்கள் ஃபுல்லாக ஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறோன்ட்டாங்க. அதாவது இது இன்க்ளூடிங் எஜுகேஷனுக்கும் சேர்த்து சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இன்னைக்கு சீனாவை கூட சொல்லிட்டாங்க. சீனா வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட தொடர்பு இருக்கக்கூடிய எந்த மாணவர்களாக இருந்தாலும் வரக்கூடாதுன்ற ஒரு தடையை வந்து இன்றைக்கி அதிரடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊரில் ஒன்றும் எந்த கட்சியோட இணைந்திருந்தால் வர வேணாம்னு அந்த டீட்டெயில் எதுவும் சொல்லலை. ஆனால் மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா தெளிவாக, இஸ்ரேலுக்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் எங்கள் நாட்டிற்கு வராதிங்க, படிக்க கூட வராதிங்க, இதுக்கப்புறம் நாங்கள் இது பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. பட் என்னதான் இவங்க சட்டங்கள் திட்டங்கள் கொண்டு வந்தால் கூட அது பெரிய அளவுக்கு அங்கே கோர்ட்டில் நிற்குமானா நிற்காது. இவங்க என்ன சொல்லிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் வந்து முகமது காலித், இவர் யாருன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய ஒரு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தை முன்னெடுத்து தலைமை பொறுப்பு வகித்த நபர் இவர். அப்போ ஒட்டுமொத்த போராட்டத்துக்கு தலைமை பொறுப்பு வகிக்கிற நபரை வந்து நாடு கடத்தணும் முடிவு பண்ணுறாங்க ட்ரம்ப் அரசாங்கம். அதிரடியாக நாடு கடத்துறதுக்கு இந்த முகமது காலையில் கொண்டு போகிறாங்க. அப்புறம் எங்கே போனாங்கன்னு சொல்லலை. அப்புறம் க வழக்குகள் பதியப்படுகிறது. இன்று வந்து தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நாடு கடத்துவதற்கு அமெரிக்க அரசாங்கத்துக்கு உரிமை கிடையாது, அவர் வந்து அமெரிக்காவோட பிரஜை, அவர் அமெரிக்கான பிரஜை என்னும் போது அவர் கருத்துக்களை தெரிவிக்கிறது நியாயம் தானே, அதனால் நீங்கள் எப்படி நீங்கள் நாடு கடத்தலாம் ஆ அப்படின்னு உடனடியாக நிறுத்திட்டாங்க. பரவாயில்ல, இங்கே நேற்று கூட மும்பை கோர்ட்டில் எங்கள் இந்தியாவில் கூட ஒரு தீர்ப்பு ஒன்று வந்தது. கருத்துக்கள் நீங்கள் எதிராக பதிவிட்டால் உடனே நீங்கள் கைது பண்ணிடுவீங்களா, அவங்களோட வாழ்க்கையை வந்து சீரழிச்சிடுவீங்களா, விடுதலை பண்ணுங்கள், யாரெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து பதிவு பண்ணி பதிவு பண்ணி கைது பண்ணி வச்சுருக்காங்களோ எல்லாத்தையும் விடுதலை பண்ணுங்கன்னு நேற்று மும்பை கோர்ட்டு சொன்னாங்க. இன்றைக்கி அங்கே இருக்கிற கோர்ட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏமா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மோ அமெரிக்காவில் சொல்கிறேன் நான், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டக்காரர்களை நீங்கள் எப்படிங்க நீங்கள் கைது பண்ண முடியும், நாடு கடத்த முடியும், அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. தொடர்ந்து ட்ரம்ப்போட அரசாங்கத்துக்கு அடுத்தடுத்து இந்த ஜட்ஜையா கொடுக்குற தீர்ப்புனால ட்ரம்ப் அரசாங்கம் கொஞ்சம் ஆடி போய் தான் இருப்பாங்க. காலையில் என்னன்னா, நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு எல்லா நாடுக்கும் வரம்பு மீறி வரி போடக்கூடாது அப்படின்ற ஒன்று ஜட்ஜ் ஐயாவுக்கு சாரி ட்ரம்ப் ஐயாவுக்கு ஒரு செக் வச்சுட்டாங்க. இன்னைக்கு இன்னொரு செக்குமே வந்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு நிகழ்வு, குறிப்பாக டமாஸ்கஸ் எங்கே இருக்குது, சிரியாவில். சிரியாவில் அமெரிக்காவோட தூதரகம் அமைக்கப்பட்டு கொடி ஏற்றிருக்காங்க அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம். ஆசாத் ரீஜியன் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் க்ளோஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இத்தனை நாள் ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாதிக்கு பயிற்சி கொடுத்து வளர்க்கப்பட்டு அந்த தீவிரவாதியை உள்ளே விட்டு அதுக்கப்புறம் நாட்டை காப்பாற்றப்பட்டு அவங்க ஆசாத் ரீஜியனை முடிச்சுட்டு நான் அடுத்த ஆள் இப்போ சொல்கிறேன், சிரியாவில் இருக்கக்கூடிய அல் ஜுலானி அரசாங்கத்தை சொல்கிறேன். ஒரு காலத்தில் அல் கொய்தானுடைய தலைவர் தேடப்படக்கூடிய தீவிரவாதி இன்று ஒரு நாட்டின் தலைவராகிறார் அமெரிக்காவின் பின்புலமாக அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அதான் மனசு வைங்க, யாருனாலும் எந்த தீவிரவாதினாலும் ஒரு நாட்டுக்கே அதிபர் ஆகலான்றதை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க அப்படின்றதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம், ரஷ்யா உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா ஜெலன்ஸ்கி எனக்கு சொல்லிட்டாரு, ஜாப்ரோஷியாவிலிருந்து ஒரு நாலு மாகாணங்களை பெரிய அளவுக்கான தாக்குதலாம். இந்த தாக்குதலை பாருங்க, ஜெலன்ஸ்கியோட புலம்பல் வந்து எந்த வகையில் நியாயம்னு தெரியல, பட் நியாயம்னு சொல்லியிருக்கிறார். சீனா வந்து எங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுற ட்ரோன் வந்து தடை விதிச்சிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட மேவிக் ட்ரோன் போன்ற இதெல்லாம் வந்து தடை விதிச்சிட்டாங்க. ஆனால் தொடர்ந்து அவங்க ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ஏற்றுமதி பண்ணால் இரண்டு நாடுகளுக்கு பண்ணணும், இல்லைன்னா ஏன் ரஷ்யாவுக்கு மட்டும் பண்ணுறாங்கன்றாரு. என்ன நியாயமான கேள்வின்னு தெரியல. நார்மலாகவே இவரோட ஸ்பீச் வந்து அப்படியே அப்படியே வழுக்கி விழுற மாதிரி தான் பேசுவார் இவர். ஏன்னா இன்னொரு டைலாக் கூட சொல்கிறேன் பாருங்க, எவ்வளோ நாசுக்காக பேசுகிறாரு பாருங்க.
ஜெலன்ஸ்கி வந்து ஜெலன்ஸ்கி என்று பாருங்க, புடின் அவர்கள் வந்து அமைதியை இன்னுமே அவர் விரும்பலை. அமைதின்னா அவர் வேணவே வேணான்றாரு, எப்பவுமே சண்டையாக இருக்கும்னு விரும்புகிறாரு. அப்படின்னா என்ன தெரியுதுன்னா, இன்னும் நிறைய நாடுகள் அவர் கொடுக்குற அழுத்தம் வந்து சரியில்லை, எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். சீனா போன்ற நாடுகளும் ஏசியாவில் ஒரு சில நாடுகள், இந்தியாவை சேர்த்து தான் சொல்கிறாரு அவர், பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்காம இருக்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குன்றாரு. ஆமாமா இவர் சொல்லிட்டாரு, ஐயா வாங்க ஐயா உலகத் தலைவர் ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, எல்லாரும் சேர்ந்து அவங்கள போட்டு ஒரு அழுத்தம் கொடுக்கலான்னு எல்லாம் ஓடி வரலையா இவர் பின்னாடி, அந்த மாதிரி சொல்றாரு. நேற்று என்ன சொன்னாரு, நேட்டோ நாடுகள் கூட்டத்துக்கு இவருக்கு இன்விடேஷன் கொடுக்காத நேற்று என்ன சொன்னாரு, அது வந்து புடினோட வெற்றி, அந்த வெற்றியில் வீழ்ந்துடாதீங்கன்னாருல. இன்னைக்கு இப்படி ஒரு டைலாக். இது இல்லாமல் இன்னொரு டைலாக் என்ன தெரியுமா, இப்போ நிறைய பேர் வந்து இப்போ போர்க்களத்தில் முன்களத்தில் இறக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அவங்க எல்லாம் ஆயுதங்களை துறந்து இழ இழந்ததற்காக எதற்காக இழக்கிறார்கள், உக்ரைனுடைய வெற்றிக்காகவா? இல்லை, ஐரோப்பானுடைய வெற்றிக்காக, ஐரோப்பாவின் சுதந்திரத்திற்காக, ஐரோப்பாவை கட்டி காப்பாற்றுவதற்காக எங்கள் வீரர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்றதை ஒரு காலமும் ஐரோப்பியர்கள் மறந்துவிடக் கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து வெறித்தனமாக பேசியிருக்காங்க. என்னங்க பேசி பேசி நானும் அந்த அளவுக்கு வந்துடுவோம் போல. ஏன்னா அவர் ஸ்பீச் அந்த அளவுக்கு இருந்ததுனால சொல்றேன் நான். இதெல்லாம் கேட்டால் இப்போ ஐரோப்பியர்கள் எப்படி இருக்கும், ஆஹா நரம்பு புடைக்கிறதே, நம்ம நல்லபடியாக தூங்கணுன்றதுக்காக ஜெலன்ஸ்கி பாவம் அங்கே எல்லையில போராடிட்டு இருக்கிறாரு, அவங்க மக்கள் இறந்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு தோணும்ல. ஏன்னா அவர் அவங்க நம்புறாங்க. பட் நம்ம வெளியிலேருந்து பார்த்தா தான் நம்மளுக்கு விவரம் தெரியும். பட் அவங்களுக்கு அப்படி இல்லை, நம்ம நாட்டை காப்பாற்றுறாரு ஜெலன்ஸ்கி, அதனால் இன்னும் பாக்கெட் மணி சேர்த்தி கொடுக்கலாம்னு தான் அவங்களுக்கு தோன்றும். ஒரு வழியாக நேற்று இரவு தாங்க கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்காங்க. மாஸ்கோவிலேருந்து விமான நிலையங்கள் அப்புறப்படுத்தப்பட்டு கொஞ்சம் தயாராக தான் இருந்தாங்க. கொஞ்சம் நேற்று தாங்க கொஞ்சம் பாருங்கள், அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்காங்க. இருந்தாலும் அந்த மாஸ்கோவை சுற்றி பாருங்கள், உங்களுக்கு கீழே ஒரு கார்னரில் இருக்குது பாருங்கள், அந்த விமானங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் பாருங்கள் ட்ரோன் தாக்குதல் முயற்சி பண்ணியிருக்காங்க, அதெல்லாமே முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ரஷ்யா கரெக்டாக தான் பிளான் பண்ணியிருக்காங்க, மறுவைத்த நபர்களும் அவங்களுக்கு கரெக்டாக தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. விமான நிலையங்கள் அங்கே இருக்கக்கூடிய விமானங்களை பெரிய அளவுக்கு எடுத்ததுனால இந்த இடத்துல தப்பிச்சிருச்சு. கீழே இந்த லெஃப்ட் கார்னரில் மாஸ்கோவை சுற்றியும் பெரிய தாக்குதலை முயற்சி பண்ணாங்க, சுட்டு வீழ்த்திடுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில முக்கியமான பகுதிகள் இழந்ததாக சொல்லப்படுகிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைய பகுதியில் சீனாவை பற்றி பேசிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து புவனேஸ்வர் சட்லஜ், புவனேஸ்வர் இந்த இரண்டு ஆறும் வந்து சீனாவிலிருந்து வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் இந்தியாவுக்கு எந்த தகவலும் கொடுக்கல. என்ன மாதிரியான தகவல்னா, எங்கெல்லாம் அணைகள் கட்டுறாங்க, எங்கெல்லாம் தடுப்பு அணைகள் இருக்குது, எங்கெல்லாம் ஹைட்ரோ பவர் பிளான்ட் இருக்குன்ற ஒரு இருக்கும். பட் எந்த ஒரு நாடுமே அவங்களுக்கான முழுமையான தகவல் கொடுக்கும் கொடுப்போம். நம்ம இப்போ நம்மளே கட்டுற மாதிரி இருந்தால் பாகிஸ்தானுக்கு தன்னால் வந்து முறையாக கொடுத்துட்டு இருந்தோம். பட் இப்போ பிரச்சனைனால கொடுக்கல. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் சீனா கொடுக்கவே இல்லை. அது ஆர்டி ஆக்டில் சொல்லியிருக்காங்க. இது எதற்காகனா, நாளைக்கு முன்ன பின்ன வந்து நம்ம பாகிஸ்தான் மீது பயன்படுத்துகிறோம்ல, அதே மாதிரி சீனா நம்ம மீது வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிற வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது ஒன்று.
இன்னொன்று, இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவில் மேஜராக இப்போ வந்து சர்வேலன்ஸ் கேமரா எல்லாமே பொறுத்துறாங்கல்ல, அதில் ஜியோமி, ஹவாய் போன்ற முக்கியமான கம்பெனி எல்லாமே வந்து அவங்களுடைய மேஜரினுடைய சாஃப்ட்வேர்லேருந்து மீதி எல்லாத்தையும் கேட்குறாங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக தரவுகள் செய்யப்பட்டு ஒப்புதல் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் சர்வேலன்ஸ் கேமரா பொருத்தணும், இல்லைன்னா பொருத்தக்கூடாது. ஏன்னா ஈஸியாக ஹேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சீனானுடையது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தடை விதிக்கிற கண்டிஷனுக்கு வந்திருக்காங்க இந்தியான்றது மிகப்பெரிய ஒரு முடிவு. அதே போல் நான் நேற்று ஒரு பதிவு சொன்னேன், அதை நான் முடிக்க விரும்புகிறேன். என்னென்னா, அந்த பிஒய்டி கார்ஸ் வந்து சீனாவுடைய கார் பெரிய அளவுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க, டெஸ்லா வந்து கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதற்கான வேலைகளை மும்முரமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஒய்டியுடைய சார்ஜர் சரிய அளவுக்கு வேலை செய்யலை, நிறைய டீலர்ஷிப் வந்து கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக கம்ப்ளைண்ட் வர்றதுனால நிறைய இடத்துல டீலர்ஷிப் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்கன்ற ஒரு கட்டுக்கதைகளை வந்து ராய்டர்ஸ் நிறுவனம் வந்து தொடர்ந்து இருக்காங்க. அதாவது வெதர் வந்து வேற நாடாக கூட இருக்கலாம், ஆனால் இந்த ஒரு நிகழ்வு நாளைக்கு இந்தியாவில் நடக்கலாம். அமெரிக்க நிறுவனங்களுக்கு போட்டியாக யார் எங்கே வளர்ந்தாலும் அந்த ஆதரவு பெற்ற பத்திரிகைகள், வெஸ்டர்ன் பத்திரிகைகள் எல்லாமே பணம் அள்ளி வீசப்பட்டு அதற்கு எதிரான கருத்துக்களையும் அதற்கான விஷயங்களையும் பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. நாளையிலேருந்து பிஓயுடைய பங்குகள் குறைய ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அடுத்தடுத்து வேலைத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லா நிறுவனங்களுக்கும் பொருந்தும். இந்தியா நிறுவனங்களும் நாளைக்கு அமெரிக்காவோட நம்ம வளர்ந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எதிரான தகவல்கள் கொடுப்பாங்க. அதனால தான் சொன்னேன் ஆரம்பத்திலே சேட்டலைட் இமேஜஸ் மேக்சர் போன்றவங்கெல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ள தாக்கல் நடத்தியிருந்தாங்கன்னா அவங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வீழ்த்துறதுக்கும் ரஃபேல் விமானங்களை குறை சொல்கிறதுக்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் உள்ளே கொண்டு வரதுக்கு பலிய திட்டங்கள் இருக்கிறாங்க. அதனால் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு தேடிட்டு இருந்தாங்க, எந்த ஆதாரமும் கிடைக்காதனால தான் ரொம்ப விரக்தியில் இருக்கிறாங்க அமெரிக்கான்றதையும். கம்போடியா வீரர்கள் தொடர்ந்து அந்த தாய்லாந்து எல்லை பகுதியில் போயிட்டே தாங்கிறாங்க, ஏதோ வண்டி பிரேக் பிடிக்காத அளவுக்கு போயிட்டே தாங்கிறாங்க, ஏன்னு தெரியல, ஏதோ அவங்களுக்கு கொஞ்சம் வெறி வந்துருச்சு நேற்று இருந்த அந்த இரண்டு வீரர்கள் இருந்ததுனால ஒன்று. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.